இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம், வீட்டு தோட்டம். ஹஸ்பண்ட் தங்கச்சியார் வீடு இது. சரியா நண்பர்களே? இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் தாச்சாயணி கிட்ட நிற்கிறோம். அவள் வீட்டில் தோட்டம் செய்கிறா. பாருங்கோ, தக்காளிக்காய் காய்ச்சிருக்குது நிறைய, பூசணிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. பிறகு கத்தரிக்காய் மரம் பார்ப்போமா? கத்தரிக்காய் செடி, இது கத்தரிக்காய் எல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு தானே. கத்தரி செடி, அப்புறம் தக்காளி இருக்கு. இப்படியே எங்கள் வீட்டால் இப்படி போனோம். இது கேட், கேட் அடியில் நிற்கிற இந்த மரம்தான் briyani இலை மரம். Briyani இலை மரம் பார்த்துருக்கிறீங்களா நீங்கள்? இதுதான் அது. இந்த மரம் பெருசு மரம். பாருங்க எப்படி நிற்குதுண்டு briyani இலை. இது briyani இலை மரம். இதுதான் காய். இந்த இலை தான் பிரியாணிக்கு போடுற. காஞ்சி வருமா briyani போடுறது. பாருங்கள் நண்பர்களே, briyani இலை மரம் பிரான்ஸில். என் வீட்டு தோட்டம், என் வீட்டு தோட்டத்தை பாருங்கள்.